பப்ஸு சாப்பிடலாம் வாங்க. செம்ம சூப்பராக எங்கள் அண்ணா வாங்கிட்டு வந்திருக்காங்க. எல்லாரும் இருக்கிறோம், எல்லாம் லீவில் வந்திருக்காங்க அக்காவை பார்க்க. எல்லாருமே லீவ் பண்ணிட்டோம், அண்ணனும் வந்துட்டாங்க.
விக்கி எங்க?
செம்மையாக இருக்குங்க வெஜ்ஜி பப்ஸு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அப்படியே உதிர்ந்து பாருங்க.
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எங்க பாருங்க, அப்படியே லேயர் லேயரா.
எங்க நான் உனக்கு விக்கி
எங்க ஊர், எங்க பாட்டி உடைய ஊர்ல பாருங்க,
அவனுக்கு எதாவது கொடுக்கறது தானே. விக்கிமா
செம்ம சூப்பரா இருக்குதுங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். ஸ்பெஷல் பப்ஸு, வெஜ்ஜி பப்ஸு பாருங்க, எவ்வளோ பெரிய பப்ஸு. எவ்வளோண்ணா? பதினெட்டு ரூபாங்க. இது ஒன்று சாப்பிட்டா போதும், வயிறு நிறைஞ்சிரும்.
சாப்பிட்டேன் சோறு.
எல்லாம் எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் அக்காவுக்கு தான் ரொம்ப உடம்பு சரியில்லை, அதுக்காக தான் வந்திருக்கோம். கண்ணு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். எல்லாம் லீவுங்க. எங்கள் பேத்தி, எங்கள் பொண்ணு, பேராண்டி ஒளிஞ்சுக்குவான். எல்லா வீடியோலும் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ஒளிஞ்சிட்டான் பாருங்க. அது எப்படி ஒளிஞ்சிருக்கான் பாருங்க. ஏய் கால் தெரியுதுடா, ஆ மூஞ்சி தெரிஞ்சிச்சுடா. ஆ கௌசி மூஞ்சி தெரிஞ்சிச்சு கௌசி அவனுக்கு. ஆ தெரிஞ்சிச்சுடா, தெரிஞ்சிச்சுடா. ஒரு ஆம்பளை பையன் அப்படியே கெத்தா நிக்கிறத விட்டுட்டு பிரணீத் வந்து பாரு, அப்பதான் வீடியோ எடுக்கிறீங்களா அப்படி உடனே அப்படியே கெத்தா இருப்பான்.
ஆ, நான் நிக்கிறேன்.
எப்ப பாருக்கா ஒளிஞ்சிக்கிறது, அவன் எப்படி ஒளிஞ்சிருக்கிறான் பாருக்கா. எங்க அண்ணன் வந்துட்டாங்க சேலத்துல இருந்து. பாருங்க எங்க அண்ணன் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கான். அக்காவுக்கு சுடு தண்ணி அப்பப்போ ஸ்டவ்ல குண்டான்ல வச்சு சூடு பண்றாங்க, அதுக்காக இது வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆமா, அப்புறம் எப்போ இருந்தாலும் ஏதாவது கேட்பாங்க என்ன வாங்கிட்டு வருதுன்னு. இப்போதான் எங்கள் பொண்ணு ஹாஸ்பிட்டலுக்கு அக்காவுக்கு ரிசல்ட்டு எல்லாம் பிளட்டு டெஸ்ட் பண்ணுறதெல்லாம் வாங்க போயிட்டு வடை போண்டா இங்கே ஃபேமஸுங்க எங்கள் தாரமங்கலத்தில்.
ஆமா.
இரு இருபத்தி நாலு மணி நேரம் வடை போண்டா பஜ்ஜி இருக்கும். பக்கத்தில் பாருங்க, அப்படியே அக்கா வீட்டுக்கு ஓரத்தில் பூரா லைனாக. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து எங்கள் பிள்ளைங்க ஒரே தொல்லை பேத்திங்கெல்லாம். வாங்க அம்மா இப்போ எல்லாம் சாப்பிட்டு வரலாம். மீன் வறுக்கிறாங்க. மீன் ஒரு மீன் குழம்பு சாதமே முப்பது ரூபா.
ஆ,
ஒரு மீன் பெரிய மீன் வறுவல் வந்து ஒரு பீஸ் நாற்பது ரூபா. எதுக்கு இல்லை என்ன கடைடா அது கௌசி? ஆ
சென்னைக்கு.
சென்னை கேக்ஸ். அதில் என்னென்ன இருக்கு? நிறைய இருக்குங்களா. எல்லாம் நாங்கள் பாருங்கள், நாளையிலேருந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக போச்சு, எதுவும் சாப்பிட மாட்டேன். அந்தாண்ட சில்லி சிக்ஸ்டி ஃபைவ் போடுறாங்க. இங்கேவா?
ஆ.
இல்லை வீட்டுக்கு எதுக்குறல ஓரத்துலேயே இத்தனை ஐட்டம் இருக்குது. ஒரு ரெண்டு எட்டு வச்சா எல்லாமே இருக்குது. பாருங்க அண்ணன் வந்தாங்க, எப்போ இருந்தாலும் ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. காலையில எங்கள் பாப்பா போய் வடை பாருங்க சாப்பிட்றாங்களாம். என்ன என்ன போண்டாக்கன்னு, என்ன கௌசி? மசால் போண்டாங்க. உருளைக்கிழங்கு வச்சு இது உ உளுந்து வடை, கார வடைலாம் எங்கள் பாப்பா காலையிலே வாங்கிட்டு வந்துட்டா ஒரு பை நிறையா. அது இன்னும் அங்கே இருக்குது. இதோ சுண்டல் அக்காவுக்கு சுகர் அதிகமாகிட்டு தாங்க அக்காவுக்கு உடம்பு சரியில்லாத ஆகிட்டாங்க. கண்ணெல்லாம் கொஞ்சம் மிஸ் மிஸ்ன்னு ஆயிடுச்சு, ப்ரெஷர் அதிகமாகி. இப்போ நாங்கள் கும்பிட்ட சாமி மூலிமா கொஞ்சம் இப்போல்லாம் பார்வை கொஞ்சம் தெரியுது. இருந்தாலும் உடனே கண் ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க. எல்லாருக்கும் லீவு வந்திருக்கோம். அதனால் நடு பொண்ணு அவள் தான் நாலஞ்சு நாள் அக்காவை பார்த்துட்டா. வில்லேஜ் பொண்ணு, பூந்தோட்டத்து பொண்ணு. அவள் வந்து இன்னைக்கு ஊருக்கு போயிருக்கா. பார்த்துட்டு நாளைக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணால் வந்துடுறேன்ட்டு போயிருக்கா. அவங்க வீட்டில் மாடெல்லாம் இருக்குது, பூந்தோட்டம் இருக்குது. அதனால் இப்போ வந்து எங்கள் அண்ணன் என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அங்கேருந்து கேட்பாங்க என்ன வேணும்னு. இருக்கா இருக்கா இங்கே பாருங்க, பப்ஸு வாங்கிட்டு வர சொன்னோம். வெஜ்ஜி பப்ஸ் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லைங்களா? சூப்பராக இருக்குங்க இங்கே எல்லாமே.
நல்ல வேலை சொன்னீங்க, நானும் வடை போண்டா தான் வாங்கிட்டேன்.
ஆ ஆ அதனால தான் வே கே நல்ல வேலை நான் கேட்டேன். அதே வாங்கிட்டு வந்து இன்னும் இருக்குது. பப்ஸு வாங்கிட்டு வந்து நம்ம கண்ணு ஒரு தட்டு எடுத்துட்டு வா கண்ணு. ஏய் என்ன மாமா வித ஐயோ எல்லாமே அந்த ஜூஸ் வாங்கிட்டியாண்ணா?
ரெண்டு சாத்துக்குடி ஜூஸு, ஒன்று மாலை ஜூஸ்.
ம் ம் ரெண்டு சாத்துக்குடி ஜூஸு, ஒரு நான் வந்து சாத்துக்குடி ஜூஸ் குடிக்க மாட்டேன். அதனால் கேட்டாங்க எனக்கு மாதுளம்பழம் ஜூஸ் வேணும்னு. மாதுளம்பழம் ஜூஸ் வாங்கிட்டு வந்தாங்க. வெஜ்ஜி பப்ஸ் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டேன் இல்லைங்களா, முட்டை பப்ஸ் வேணான்னு வெஜ்ஜி பப்ஸு ரொம்ப நல்லா இருக்குங்க, கம்மி விலைங்கெல்லாம். எவ்வளோண்ணா ஒரு பப்ஸு?
பதினெட்டு ரூபா.
ஆ பதினெட்டு ரூபா பாருங்க ஒரு பப்ஸு. சூப்பராக இருக்கும். அது எவ்வளோ பெரிய பப்ஸு பாருங்க. இருங்க தட்டு எடுத்துகிட்டு வந்து பிரித்து சொல்கிறேன். பப்ஸ் எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க நல்லா. இங்கே எல்லாமே ரொம்ப சீப். அதுதான் பாருங்களேன். எனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வேணும்னு. அதனால் நாம் எப்பயுமே எங்கே போனாலும் மாதுளம்பழம் ஜூஸு, வேறு எதுவுமே ஃப்ரெஷ் ஜூஸ் தான் கொடுப்பேன். பாட்டில் ஜூஸ் குடிக்க மாட்டேன். மாதுளம்பழம், அப்படி இல்லைன்னா ஐயோ சிக்கன் தண்டா, இது ரெண்டு தாங்க என் ஃபேவரெட்டு. வேறு எதையுமே தொட மாட்டேன். வெளியில் போனால் chicken biryani, mutton biryani, special dosa, onion dosa, rava dosa, special dosa தான் சாப்பிடுவேன். அதை நான் இதை தவிர வேறு எதுவுமே சாப்பிட மாட்டேங்க. அது மாதிரி கேட்டாங்க எனக்கு. அக்காவுக்கு அது, அக்காவுக்கு பிள்ளைங்களுக்கு சாத்துக்குடி பப்ஸு, சுண்டல்.
ரிக்கிமாவுக்கு என்ன கொடுத்த?
காலைல எங்கள் பொண்ணு சுண்டல் வாங்கிட்டு, சுகர் இருந்தால் சுண்டல் கொடுக்கணும் இல்லைங்களா, நாட்டு சுண்டல் வாங்கிட்டு வந்தாங்க.
ஏறிக்குமா? ஆ?
ஒன்று ஒன்றா போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி கொஞ்சம் உடம்பெல்லாம் நல்லா தேத்தி.
சாப்பிடுறியா? அவனுக்கு ஏதாவது கொடுக்கல.
கண்ணு இதை எடுக்கல என்ன?
ஸ்கூல்ல சோறு வச்சாங்க.
இங்க பாருங்க, பப்ஸ் எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா? எங்கள் ஊர் பதினெட்டு ரூபா தாங்க வெஜ்ஜி பப்ஸு. எவ்வளோ?
பரவாயில்ல, பெருசாக தான்.
ஆ ரொம்ப பாருங்க எவ்வளோ பெருசு. ஒன்று சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும்.
ம்.
சூப்பராக இருக்குது. இந்த கூல்ட்ரிங்க்ஸ் இல்லைன்னா மாதுளை பழம் எவ்வளோண்ணா?
அது எழுபத்தஞ்சு ரூபா.
அங்கே எண்பது ரூபா சென்னையில். இங்கே எழுபத்தஞ்சு ரூபாயா? இல்லைண்ணா கம்மியாக தான் இருக்கும்.
எழுபத்தஞ்சு
அறுபது.
ஆ
ஜூஸ் எவ்வளோ? நாற்பதா?
இல்லையே,
நான் கம்மியாக தானே இருக்கும் இங்கே.
முந்நூற்றி
பாப்பா ஜூஸ் எவ்வளவு?
அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு மாதுளை எழுபத்தஞ்சு,
மெட்ராஸில் எண்பது ரூபா.
இதில் அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு ரூபா.
இந்த நாள் வாங்குனீங்கல்ல?
நீங்கள் எவ்வளோ வாங்குங்க? நாற்பது ரூபா எங்கே?
ம் ஆ பரவாயில்லைங்க, எல்லாமே இங்கே விலை கம்மியாக இருக்குது.
ம்
ஒரு போண்டா எவ்வளோ கண்ணு?
வாங்கினது பதினெட்டு ரூபா பத்து.
மசால் போண்டா எவ்வளோடா?
அஞ்சு ரூபாய் நினைக்கிறேன்.
அஞ்சு ரூபாங்க. இவ்வளோ பெரிய போண்டா இருக்குதா? நான் அனிதா போண்டா இருக்குதா?
டாக்டர்
போண்டா வடை எல்லாம் அஞ்சு ரூபாங்க. இங்கே வந்து அவ்வளோ சீப்பு, ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டு அவ்வளோ நல்லா செஞ்சுருப்பாங்க. வடை அஞ்சு ரூபா. எல்லாம் சாப்பிட்டோண்ணா.
போண்டா இல்ல வடை.
வடை ஒன்று தான் இருக்கா? கார வடையா? எல்லாம் சாப்பிட்டாங்க, காலையிலே வாங்கிட்டு வந்துட்டாங்க.
அம்மா நீ என்ன சாப்பிடுறீங்க? காஃபி கேக்குதா?
பாருங்க, வாங்க சாப்பிட்லாம். சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சாப்பிடுறீங்களா?
புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன சாப்பிடுறீங்க? இல்ல காஃபி எடுத்துட்டா?
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க.
இல்ல அம்மா வடை எடுத்து.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும், பார்க்கலாம். கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பார்க்குறீங்க, எல்லாத்துக்கும் நன்றி. பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க.
எங்க சரி பண்ணீங்க?
வாங்க எங்கள் அக்கா வீட்டுக்கு சேலத்துக்கு வந்திருக்கோம்.
இது
சேலத்துக்கு பக்கத்தில் தாரமங்கலம் எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம்.
அன்னைக்கு கவுத்தி பார்த்தேன். போன
இரும்பு இரும்பால பக்கம் இரும்பால.
அம்மாவுடைய அம்மா வீட்டுக்கு இரும்பால வழியாக போய் வரோம்.
அது சூடு பண்ணி பாரு. ஏற்கனவே சூடு.